Hi guys, welcome to trending focus. என்னடா அது ஆரம்பத்திலே நம்ம தம்மு செல்லக்குட்டி இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? தம்மு சும்மா கும்முன்னு காட்டிக்கிட்டு இருக்குது. ஆமாங்க, லைட்டாக தெரிகிற இடுப்புலேயே ஓரமாக லைட்டாக தொப்புளை காட்டி ரசிகர்களுக்கு மிரட்டிக்கிட்டு இருக்குது. சாங் ரிஹர்சல் வீடியோ ஒன்று வெளியிட்டு இருந்துச்சு செல்லக்குட்டி. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே காட்டிக்கிட்டு இருக்குது செல்லக்குட்டி. குட்டியாக இருக்க அந்த மாங்காயை பார்க்குறதா, இல்லை குதூகலமாக காட்டிக்கிட்டு இருக்க தொப்புளை பார்க்குறதா, இல்லை அழகான இருக்க அக்களை பார்க்குறதா அப்படின்னு ரசிகர்களுக்கு செம்ம டவுட் வந்திருக்கும். அடுத்து யாரா அப்படின்னு பார்த்தா சாரா செல்லக்குட்டி. அட ஜீன்ஸு டிஷர்ட்டு அதுக்கு நடுவில் சின்னதாக தெரிகிற என்னோடய உளுந்தவடையும் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கு. அடுத்து அம்ரிதா மாமி அழகாக மைக்கை பிடிச்சி பேசும்போது கையை தூக்கும்போது அழகான அந்த உளுந்தவடை தரிசனம் ரசிகர்களான உங்களுக்கு சூப்பராக தெரியுது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்து டூனட் பார்க்குறீங்களா, சாக்லேட் டூனட் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கும்முன்னு காட்டிக்கிட்டு இருக்கு நம்ம pooja hegde. ஆமாங்க, சாக்லேட் பியூட்டினா சும்மாவா, வேற என்ன சொல்ல. லாஸ்ட் வீடியோவில் நான் கண்ணிமிக்கிற நேரத்தில் யதார்த்தமாக காட்டின என்னோடய தொப்புள் தரிசனத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இப்போ நான் சும்மா உங்களுக்காகவே குதூகலமாக காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அதுவும் பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் தொப்புளை பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது kalyani priyadharshan தொப்புள் காட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்காகவே சும்மா சூப்பராக டிரான்ஸ்பரண்ட் சேரீக்கில் எட்டி பார்க்குற அந்த உளுந்தோட தரிசனம் உங்களுக்காகவே தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நண்பர்களே. அடுத்து நம்ம குமுதா கும்முன்னு ஆடிக்கிட்டு இருக்கும்போது ஆஹா அழகான அக்கல் வேர்வையை பார்க்குறதா இல்லை கும்முன்னு தெரிகிற தொப்புல பார்க்குறதா அப்படிங்கிற ரசிகர்களுக்கு செம்ம டவுட்டு வந்துடும் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது லோஸ்லியா. லாஸ்லியா செல்லக்குட்டியும் சும்மா சூப்பராக தன்னோட தொப்புளை கட்டி ரசிகர்களுக்கு சில ஃபோட்டோக்களை வெளியிட்டிருக்கு ரீசெண்டாக. அட சேலை கட்டிக்கிட்டு இருக்கும்போது கூட இப்படி செம்மையாக நம்மளுக்கு தொப்புளை கட்டி மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கே செல்லக்குட்டி. என்ன இருந்தாலும் தொப்புள் செம்ம சூப்பராக தான் இருக்குது. அட போன வீடியோவில் காஜல் எங்கே அப்படின்னு சொல்லி ஒரு ரசிகர் ஒருத்தர் கேட்டார். அட லாஸ்ட் வீடியோவில் மறந்துட்டேங்க, இந்த வீடியோவில் செல்லத்தை மிஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி செல்லத்தோட தொப்புள் தரிசனம் தெரிகிற மாதிரி சில கிளிப்பிங்ஸை கொண்டு வந்திருக்கோம். ஆஹா சட்டப்பட்டனை கழட்டி விட்டு காத்தோட்டமாக எப்படி உளுந்த வடையை கட்டி ரசிகர்களை உசுப்பேற்றி விட்டுட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்கள் நண்பர்களே. நட்சத்திர மாமி சும்மா குதூகலமாக ஆடும்போது அந்த மாம்பழம் குலுங்குறதை பார்க்குறதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே சும்மா சூப்பராக தொப்புளை காட்டி மிரட்டி விட்டுருச்சு. வித்தியாச வித்தியாசமாக ஃபோட்டோ ஷூட் வெளியிடுறதுல நம்ம ரம்யா பாண்டியனை அடிச்சுக்கிட்டே முடியாது. ஆமாங்க, வேறு லெவலில் இருக்குது தொப்புள் அக்கல். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சலி செல்லக்குட்டி சைடு வீல இப்படி வந்துருந்தாலே ஆஹா நம்ம ரசிகர்கள் குதூகலம் ஆயிடுவாங்க. ஏன்னா மாங்காயும் தெரியுது, அழகான அந்த உளுந்த வடை தொப்புளும் தெரியுது. வேறு என்ன வேணும் நமக்கு, நீங்களே சொல்லுங்கள் நண்பர்களே.
தொப்புளை காட்டுறதுல நான் PhD வாங்கியிருக்கேன், ஆனால் இவன் கையை தூக்கி அக்கில் காட்ட சொல்கிறானே அப்படின்னு செல்லக்குட்டி கையை தூக்குது. இருந்தாலும் லைட்டாக தொப்புளை காட்டி ரசிகர்களுக்கு ட்ரீட்டு கொடுக்காம என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிடுச்சு செல்லக்குட்டி. த்ரிஷா எப்படி தொப்புள் ராணி அப்படின்னு ஒரு பட்டம் வச்சுருக்கோம், அதே மாதிரி நம்ம ஸ்னேகா செல்லக்குட்டி புன்னகை ரசி அக்கில அரசி அப்படின்னு அடுக்கிக்கிட்டே போகலாம் பட்டத்தை. நீங்களே பாருங்கள் செல்லத்தோட வியர்வை என்ன லெவலில் இருக்குது அப்படின்னு. அட இந்த வீடியோ அக்கில் வியர்வை இல்லைப்பா தொப்புள், அதுக்காக இந்த ஸ்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்து சமந்தா சும்மா சும்மா கும்முன்னு பாட்டில் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக தன்னோட தொப்புளை கட்டி குலுங்க குலுங்க ஆடி விட்டுருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்குது அட வாணி, அட மீராக்கா அப்படின்னு பார்க்குறாங்க. இருந்தாலும் தொப்புள் தரிசனம் வேறு லெவலில் இருக்குது. இலியானா இடுப்பை மட்டும்தான் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனால் இப்போ பாருங்கள் தொப்புளும் வேறு லெவலில் இருக்குது. நண்பர்களே, அட கேமராவை எங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். இதுக்கு மேலே தொப்புளை யாருங்க க்ளோஸ்அப்பில் காட்ட முடியும்? நிக்கி கல்ராணியோட தொப்புள் வேறு லெவலு. அடுத்து நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி aishwarya Rai சும்மா முறைச்சிக்கிட்டே வந்து தொப்புளை காட்டி மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அட இட்லி, அட இட்லியாக முக்கியம், அங்கே பாருங்கள் கீழே தெரிகிற உளுந்த வடையை அப்படின்னு சொல்லி ஹன்சிகா செல்லக்குட்டி சூப்பராக காட்டிக்கிட்டு இருக்கு. நான்லாம் காட்ட ஆரம்பித்தா நீங்களாம் மிரண்டு போயிடுவீங்க அப்படின்ற மாதிரி நயன் செல்லக்குட்டி காட்டிகிட்டு இருக்கு நமக்கு.
பூஜா ஹெக்டேயோட தொப்புளை பார்த்தாலே நம்ம ரசிகர்களுக்கு சும்மா மூடு முட்டிக்கிட்டு வரும். அந்த அளவுக்கு சும்மா சூப்பராக இருக்குது. நீங்களே பாருங்கள், இப்படிப்பட்ட ஒரு தொப்புள் கிடச்சா என்ன செய்வீங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அப்போ ஏன் தொப்புள் பிடிக்கலையே அப்படின்னு சொல்லி சும்மா மைதா மாவில் செஞ்ச மாதிரி இருக்க தொப்புளை காட்டி மிரட்டி விட்டுட்டு செல்லக்குட்டி. ஆனால் இந்த மாதிரி விதவிதமாக ரகரகமாக எல்லா ஹீரோயின்ஸும் தரமாக காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோலாம் சும்மா சூப்பராக பார்த்து என்ஜாய் பண்ணலாம் நண்பர்களே. ஒரு சில நடிகைகள் இன்னும் ரசிகர்களுக்கு தொப்புள் தரிசனத்தை நல்லாவே காட்டவே இல்லை. அப்படிப்பட்ட நடிகைகள் சீக்கிரம் தொப்புள் தரிசனம் காட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம் நண்பர்களே. இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா எந்த ஹீரோயின் காட்டின தொப்புள் தரிசனம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.